மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கனிவான பார்வைக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க இப்பதிவு வழங்கப்படுகிறது. பாளையங்கோட்டை தெற்கு பஜாரில் உள்ள பென்சி டெய்லரிடம் மூன்று முழுகை சட்டை, மூன்று முழுக்கால் பேண்ட் தைக்க கொடுத்தேன். அளவுகள் குறைத்து தைத்து விட்டதால் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டு போனது. இது சம்பந்தமாக பேச்சுமுத்து என்பவரிடம் கடந்த ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது துணிகளின் பில், பேன்சி டெய்லருக்கு அனுப்பிய நோட்டீஸ், ஆதார் நகலுடன் ஒப்படைத்தேன். வழக்கு தாக்கல் செய்ய ரூபா ரூபாய் அஞ்சாயிரமும் பெற்றுக்கொண்டார். வழக்கு எண் சிசி நம்பர் நூற்றி தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகும். இதன் அபிடவிட் நகல், அறிவிப்பு நகல், ஆர்எம்கேவின் பில் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். மேற்படி வழக்கில் பேச்சுமுத்தர் ஆஜராகாததால் கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தள்ளுபடியாகி போனது. இது பேச்சுமுத்துவின் நம்பிக்கை துரோகம், மோசடியான செயலாகும், வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மனித மனசாட்சி இல்லாத செயலாக உள்ளது இவரின் செயல். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை நாகர்கோவில் சட்ட விரோதம் சம்பந்த நெல்லை நுகர்வோர் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்தேன். வழக்கு எண் சிசி நம்பர் நூற்றி எண்பத்தி ஒம்பது பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகும். கடந்த முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்கல் செய்தேன். இந்த வழக்கில் நானே ஆஜராகி வந்தேன். சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் பல பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்துள்ளதால் அதில் ஆஜராக வேண்டிய கட்டாயம் இருந்ததால் இந்த வழக்கினை பேச்சுமுத்துவை நடத்த சொல்லி கடந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை சந்தித்து அபிடவிட் மற்றும் தகவல் ஆணையம் அறிவிப்பு, பேருந்து பயணச்சீட்டு நகல், ஆதார் நகலுடன் ஒப்படைத்தேன். வழக்கு நடத்த ரூபாய் ஐந்தாயிரம் ஒப்படைத்தேன். இதன் நகல் யாவும் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். மேற்படி வழக்கில் பேச்சுமுத்து ஆஜராகாததால் கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வழக்கில் வழக்கு தள்ளுபடியாகி போனது. இவரின் நம்பிக்கை துரோகம் குறித்து பேச்சுமுத்திற்கு கடந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிப்பு அனுப்பினேன். இத்துடன் நகல் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிவிக்கு அறிவிப்புக்கு மோசடியான பொய்யான மிரட்டல் மிரட்டல் துணையில் பதில் அனுப்பினார் பேச்சுமுத்து. இத்துடன் நகல் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்படி மிரட்டல் பதிலுக்கு மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதில் அறிவிப்பு அனுப்பியுள்ளேன். அதன் நகலை இத்துடன் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது. மே பேச்சுமுத்து போன்ற நம்பிக்கை துரோகம் செய்வதை தடுக்க வழக்கறிஞர்கள் பல வழக்கறிஞர்கள் மனுதாரருக்கு எழுதி தர வேண்டிய உறுதிமொழி ஒப்பந்தத்தை கடைபிடிக்க மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பத்து உறுதிமொழியின் விவரம் இத்துடன் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது.
இதனை செயல்படுத்தவில்லை என்றால் பேச்சிமுத்து போன்ற மோசடியார்கள் நாட்டில் இருக்கத்தான் செய்வார்கள். பகல் கொள்ளை அடித்து கொண்டு தான் இருப்பார்கள். பொதுமக்களை ஏமாற்றத்தான் செய்வார்கள். பொதுமக்கள் பாதிப்படையத்தானும் செய்வார்கள். மேற்படி பத்து கோரிக்கைகளையும் செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்பிக்கை துரோகம் பற்றி துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி அவர்கள் கடந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியிட்ட கட்டுரை நகல் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். மேற்படி அபிடவிட் ஆவணங்கள் அறிவிப்பு பதில் பதில் அறிவிப்பு இத்துடன் இணைக்கப்பட்டது. இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். மக்கள் விழிப்புடன் இருக்க இப்பதிவு வழங்கப்படுகிறது. என்றும் மக்கள் நலனில்.